இரண்டு மலைகளும் மோதுகிறது.
மலையில மோதி மண்டை திறக்கட்டும். நல்லா தொடச்சி வைங்க, ஒதுக்கி அழுக்கா இருக்கும். ரெண்டு பேர்த்து மைக் செட்காரங்க.
நாங்க என்ன வேலை பார்க்கிறோம், நீர் என்ன வேலை பார்க்குறீங்க?
என்ன சாமி என்னது?
என்ன கேட்கிற? ஏய் கிண்டலா? இங்க நாடக நடிகர்கள் கலைஞர்கள் என்ன செய்யணும், இசைக்கலைஞர்கள் கொஞ்ச நேரம் கவனிக்கணும். அதுக்கப்புறம் இங்க போனா போகணும்.
ஆ அதான் சொல்லு.
இதுல என்ன இருக்கு? நான் இங்க ஊதிக்கிட்டு இருக்கிறேன், நீ அங்கே போய் பேசிக்கிட்டு இருக்க, அவர் இங்க என்னப்பா நினைச்சிருக்கீங்க?
ஆ ஏடா ஏடா
ஏசப்பா, வயசுல சின்னவன் நான் தான், நீங்க பெரிய மனுஷன் தானே.
என்ன ஆ
ஆ
சாமி என்ன பண்றாங்க கொஞ்ச நேரம் கவனிக்கணுமா இல்லையா?
ஆ ஆ அறிவு என்னப்பா?
சாமி ஊதுனாராம். ஏன் சாமி ஊதுனேன்னு சொன்னீங்களே, புல்லாங்குழல் ஊதுனீங்களா இல்ல நாதஸ்வரம் ஊதுனீங்களா?
உங்க ரெண்டு பேருக்கு என்னையா தோணுது? அவர் பலூன் ஊதுறாரான்னு கேட்கிறேன், நீ புல்லாங்குழல்னா நாதஸ்வரமா?
ஊதுனேன்னு சொன்னீங்களே,
புல்லாங்குழல் தான்டா என் பாட்டி ஊதுனது போதுமா?
ஃபுல் லாங் குழல், நீள குழாய் குழல்.
லாங்கில் இருக்க குழல்
அங்க பாருங்க வாத்தியார அப்படி சொல்லுங்க. பாருங்க, ஐம்புலங்களையும் அடக்கி அங்க பாருங்க. வாத்தியார பாருங்க, எல்லாம் தாழ்வான பகுதி போங்க.
நிலம் நீட்டி காட்டுவார்.
கஜாப்பு எவ்வளவு மோசமா இருக்கு.
ஏப்பா தண்ணி இல்லாம மல்லாக்கா நீச்சடிக்கிறாரு, என்ன அது? எல்லாம் காத்து அங்க வேற அது சாஞ்சி கிடக்கிறத. எப்பா அது தண்ணியை தெளிச்சு எழுப்புங்கப்பா. ஐம்பது ரூபாய்க்கு நடிக்க சொன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு நடிக்கிறாங்க. ரொம்ப ஓவர்.
ஆளுக்கும் உயரத்திற்கும் தோற்றத்திற்கும் இந்த இடத்துக்கு வந்தவருக்கு சம்பந்தமே கிடையாது.
எல்லாம் சம்மந்தத்தோட
எம்மிடத்திலே உமக்கு என்ன வேலை?
கண்ணை குத்தி விடாதையா. ஏற்கனவே அகப்பார்வையில தான் பிரைட் அடிச்சா தெரியுமா?
எம்மிடத்திலே உமக்கு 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 என்ன வேலை என்று கேட்டீங்கன்னா
ஏ கண்ணா, யாரா ஊம் கூம் சொன்னது?
அந்த கர்ணா பழைய பெட்டியா தானே?
ஏண்டா அந்த பாவத்தை குடிக்கிறீங்க?
நீர் வர காரணம் கூறும் ஐயா.
தண்ணி நிறைய குடிச்சா வரத்தாங்க.
நீர் கடுப்பாக பேசுகிறீர்.
சுண்ணாம்பை தடவிக்கணும்.
எதுல?
அதுலதான்
ஏய், எதுலன்னு கேட்கிறேன்ல.
பெருவரல்ல
கடுப்பது எங்கு?
கடுப்பது மேலே கீழே.
தடவுவது கீழே தடவினால் மேலே எப்படியா நிற்கும்?
எங்க தடவுனால நிற்க தடவுற விதம் தான் அப்படியே வருடி விடணும். பூவா யாயா சப்பர அதுக்கு தனியா ஆள் வருவாங்கயா.
செப்பமையா, செந்தமிழிலே செப்புமையா என்று சொல்.
செந்தமிழ் தீந்தமிழ் பைந்தமிழ் கடுந்தமிழ் முத்தமிழ் அத்தனை தமிழும் எமக்கு தெரியும்.
ஓ தெரியுமோ?
ஓ தெரியும்.
ஏ ஓ தெரியுமோ?
அவ்வளவு லாங் போகாது, எனக்கு தெரியும்.
செந்தமிழ் நாடனும் போதினிலே இன்ப தேன் வந்து
இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடனும் பேச்சினிலே சக்தி பிறக்குது மூச்சு நிலை என்றார்.
பார்த்தீர்களா?
பார்த்தேன்.
தமிழை பேசும் பொழுது தன்னை சக்தி பிறக்க வேண்டும் தான் தமிழன் என்று சொன்னார்கள். ஆமா, எப்படியெல்லாம் ஆஹா, சிறப்பு.
படிப்பு. நன்றி.
யாம் அறிந்த மொழிகளிலே
தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று அழகாக சொன்னான் பாரதி.
எத்தனை மொழிகள் இருக்கட்டும் ஐயா, தமிழ் மொழி போல் இனிதான மொழி இன்னும் இருக்கிறதோ? ஆமா, எப்படி இதெல்லாம்
படிப்பு.
சிறப்பு.
நன்றி.
தமிழ் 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 என்று சொன்னாலே
அமிழ்து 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 என்று ஒலிக்குமாம் அந்த தமிழின் அமுதம்.
தமிழுக்குள்ளேயே அமர்ந்திருக்கிறது பார்த்தீர்களா?
பார்த்தேன் பார்த்தேன்.
ஆமா, எப்படி இதெல்லாம்
படிப்பு.
சிறப்பு.
நன்றி.
படித்தேன் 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 சொன்னால்
படித்தேனை காதிலே ஊற்றியது போல் இருக்கலாம் அந்த தமிழ்.
தேன்போல் தித்திக்கும் தமிழ் மொழி ஐயா. எப்படியெல்லாம் படிப்பு சிறப்பு. நன்றி. உயிரெழுத்து, மெய்யெழுத்து, ஆயுதெழுத்து, உயிர் எழுத்து, மொத்த எழுத்துக்களை கூட்டினால்
பனிரெண்டு பதினெட்டு ஒன்று இருநூற்றி பதினாறு இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை கொண்டது இந்த தமிழ்.
இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் வைத்து இந்த நாவிலே தமிழை தாண்டவமாய் செய்திருக்கின்றார்கள்.
விளையாண்டுருக்காங்க.
அந்த அளவுக்கு தமிழ் மொழி சிறப்பாக என்பதை யாம் அறிவோம். தாங்களும் அறிந்திருப்பென்று உணர்ந்தேன் நான். அப்படிப்பட்ட தாங்களை இந்த இடத்தை சந்திக்க வாய்ப்பினை இறைவன் நமக்கு ஏற்படுத்திக் கொடுத்திருக்கின்றார் என்றால் என்ன ஆகும்? தாங்களோடு யாம் உரையாட வேண்டும், எம்மோடு தாங்கள் உரையாட வேண்டும். இந்த இருவருடைய உரையாடுதலிலே ஒரு தேடுதல் இருக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக நமது சந்திப்பு இந்த இடத்திலே இருந்திருக்கிறது. இந்த சந்திப்பை
போடு போடு போட்டுக்கிட்டு ரொம்ப ஆசைப்படாது. ஏதோ ஒரு நாலு வார்த்தை இலக்கணமா பேசணும்னு ஆசைப்பட்டு பேசியாச்சு. அப்புறம் நடைமுறைக்கு வந்துடுறேன். தம்பி வாயா, என்ன அப்படி வந்திருக்க, என்ன சமாச்சாரம், சாப்பிட்டியாயா அப்படின்னு வந்துடுறேன். அதை விட்டு விட்டு நான் நங்களோடு உரையாடி கொண்டிருக்கின்ற வேண்டிய
வேண்டாம் ஐயா.
வேண்டாம்னா விடிய.